மதுரை சிறுத்தைகளின் கோட்டை, சமூக நீதி கொடியை ஏற்றிய மண், முதன் முதலில் விடுதலை சிறுத்தைகளின் கொடி ஏற்றப்பட்ட பெருமைக்குரிய மண். இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் அல்லது இந்திய அளவில் உலகமெல்லாம் தமிழர்கள் வாழும் நாடுகளில் எல்லாம் இந்த நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த கொடி பறக்கிறது. ஒரு விருட்சம் போல் இது வளர்ந்து நிற்கிறது என்றால் அந்த விருட்சத்தின், அந்த பெருமரத்தின் ஆணிவேர் மதுரையில் தான் இருக்கிறது. முதல் கொடியை மதுரை கோப்புதூர் மண்ணிலே நான் ஏற்றி வைத்த போது, இன்று எமது இயக்க கொடி, நாளை நமது தேசிய கொடி என்று நான் இந்த கொடியை அறிமுகம் செய்து வைத்தேன். நீலம் உழைக்கும் மக்களின் விடுதலையை குறிக்கும், சிவப்பு தியாகத்தை குறிக்கும், நட்சத்திரம் விடிவெள்ளியாகும். அதில் இருக்கிற ஐந்து முனைகளும் நம்முடைய போர் வியூகங்களாகும். ஐந்து முனைகளும், ஒன்று சாதி ஒழிப்பு, இன்னொன்று தமிழ் தேசியம், மூன்றாவது பாட்டாளி வர்க்க விடுதலை, நான்காவது மகளிர் விடுதலை, ஐந்தாவது ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்று இந்த ஐவகை கொள்கை முழக்கங்களை முன்வைத்து இந்த கொடியை உருவாக்கி இந்த மதுரை மண்ணில் நாம் முதன் முதலாக எழுப்பிய குரல், மதுரையிலே எழுப்ப பெற்ற குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறது. இந்த இயக்கம் வெகு மக்களின் இயக்கமாக, பரந்துபட்ட மக்களின் இயக்கமாக, அனைத்து தரப்பு மக்களின் இயக்கமாக, சமூக நீதிக்கான இயக்கமாக, ஜனநாயகத்திற்கான இயக்கமாக, சமத்துவத்திற்கான இயக்கமாக, தமிழ் தேசியத்திற்கான இயக்கமாக, பெண் விடுதலைக்கான இயக்கமாக, பாட்டாளி வர்க்கத்திற்கான இயக்கமாக இன்றைக்கு பரிணாமம் பெற்று வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அண்ணன் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்தியது நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. அண்ணன் மேடைக்காக சொன்னார், நாங்கள் உயிர் நண்பர்கள் என்று. அவர் அண்ணன், நான் தம்பி, அதுதான் உறவு. கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் அவருடைய கர்ஜனையை கேட்டு வியந்து போனவன், பொது வாழ்வில் ஈர்க்கப்பட்டவன். அண்ணனை போல் உரையாற்றக்கூடிய ஒருவர் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை. இது யாவரும் அறிந்த உண்மை. அப்படி அவர் முழங்கிய முழக்கங்களை கேட்டு இந்த களத்தில் அடியெடுத்து வைத்தவன் திருமாவளவன்.
அவர் சொன்னதை போல முதன் முதலாக தலைவர் கலைஞரிடத்திலே அழைத்துக் கொண்டு போய் அவருடைய நெஞ்சிலே பதியக்கூடிய அளவுக்கு என்னை அடையாளப்படுத்தியவர் அண்ணன் வைகோ அவர்கள். அதன் பிறகு கலைஞரின் நெஞ்சத்தில் எனக்கு நீங்கா இடம் கிடைத்தது என்பது பெருமைக்குரியது. அப்படி இந்த களத்திலே போராடி கொண்டிருக்கிற நம்மை இன்றைக்கு அண்ணன் வைகோ அவர்களும் அண்ணன் பி மூர்த்தி அவர்களும் நம்முடைய அருமை தோழர்கள் அண்ணன் இரா முத்தரசன் அவர்களும் அருமை தோழர்கள் சு வெங்கடேசன், நவாஸ்கனி போன்றவர்களும் வருகை தந்து வாழ்த்தி இருப்பது என்பது நம்முடைய உழைப்புக்கு கிடைத்திருக்கிற ஒரு அங்கீகாரம், நாம் முன்னெடுத்து செல்லக்கூடிய அரசியலுக்கு கிடைத்திருக்கிற ஊக்கம். நாம் எந்த சமூக பிரிவினருக்கும் பகையானவர்கள் இல்லை, சனாதன கொள்கைக்கு பகையானவர்கள். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் முன்னெடுத்த அரசியலை இன்றைக்கு நாம் உயர்த்தி பிடிக்கிறோம். அவ்வளவுதான். அந்த மாமனிதர்களை உள்வாங்கி இருக்கிறோம். அவர்கள் காட்டிய திசை வழியில் பயணிக்கிறோம். அவர்கள் தந்த நெஞ்சுரத்தை ஏந்தி நிற்கிறோம். எதை பற்றியும் நமக்கு அச்சமில்லை. இந்த அச்சமின்மையை நமக்கு வழங்கியது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலும் தந்தை பெரியாரின் அரசியலும் தான். இன்றைக்கு நாட்டை ஒரு பேர் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய தேசத்தை ஒரு நச்சு கருத்தியல் இங்கே கொட்டமடிக்கிறது, கோலோச்சுகிறது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று விரும்பியதெல்லாம் செய்கிறது. மக்களவையில் பெரும்பான்மை பெற்றிருக்கிறோம் என்கிற ஆணவத்தில் இன்றைக்கு அவர்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். ஒருபுறம் அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குவது, இன்னொரு புறம் அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்வது. ஒருபுறம் தலித் மக்களின் பாதத்தை கழுவுவது, இன்னொரு புறம் சமூக நீதிக்கு குழி தோண்டுவது, ஒருபுறம் இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று பறைசாற்றிக் கொள்வது, இன்னொரு புறம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பகைவர்களாக இருக்கிற கார்ப்பரேட்டுகளை தோளில் தூக்கி சுமப்பது. எவ்வளவு முரண்! அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கானவர்கள், இந்துக்களுக்கானவர்கள் அல்ல. அவர்கள் சனாதனத்திற்கானவர்கள், சமூக நீதிக்கானவர்கள் அல்ல. இந்த இரண்டையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இந்தியாவை சனாதனமயப்படுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இந்தியாவை கார்ப்பரேட் மயமாக்கி வருகிறார்கள். சமகாலத்தில் இரண்டும் நிகழ்கிறது.
ஏற்கனவே சனாதனமயமான தேசம்தான் இந்த தேசம். ஏற்கனவே கார்ப்பரேட் மயமான தேசம்தான் இந்த தேசம். ஆனால் அவர்களின் எடுபிடிகளாக இருந்து, சேவகர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற கும்பல் தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல், மோடி அமித்ஷா தலைமையிலான கும்பல். இதை இன்னும் நாம் அடையாளம் காணவில்லை என்று சொன்னால் நாம் சந்திக்க போகிற அபாயம் பேரபாயமாக இருக்கும். யார் அந்த அதானி? எப்படி பத்து ஆண்டுகளில் உலகத்தின் இரண்டாவது பணக்காரனாக வர முடியும்? இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறோமே, அப்பா அம்மா உழைத்ததை நாம் கண்ணால் பார்த்தோமே, இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களே, பாட்டனார் பாட்டி உழைப்பதை பார்க்கிறோமே, முப்பாட்டன் முப்பாட்டி உழைத்ததை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமே, இப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்தாலும் நம்முடைய ஓலை குடிசையை நம்மால் மாற்ற முடியவில்லையே. எப்படி பத்தே ஆண்டுகளில் அதானி உலகத்தின் பணக்காரர் வரிசையில் இரண்டாவது இடத்தை பிடிக்க முடிந்தது? அதானி வேறு யாரும் இல்லை, மோடியின் அமித்ஷாவின் பினாமி. அது அதானியின் சொத்துக்கள் அல்ல. அந்த சொத்து மதிப்பீடு என்பது அதானியின் சொத்து மதிப்பீடு அல்ல, அது மோடியின் சொத்து, அமித்ஷாவின் சொத்து. பினாமியாக இருக்கிறார். அதானிக்காக உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு செல்கிறார், ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறார். ஒப்பந்தம் போடுவதற்கு. உனக்கும் எனக்கும் நலன்கள் விளைவிப்பதற்கான ஒப்பந்தம் இல்லை, அதானியின் நலன்களுக்காக ஒப்பந்தம் போடுகிறார். கார்ப்பரேட்டுகளுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர்கள், சர்வன்ட்ஸ் டு the corporates, கார்ப்பரேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள், ஊழியர்கள். அவர்கள் இந்தியாவின் பிரதமர், உள்துறை அமைச்சர் என்று சொல்லுவது உள்ளபடியே வெட்கக்கேடு. அவர்கள் இந்தியாவின் பிரதமர் என்பதை விட, உள்துறை அமைச்சர் என்பதை விட அதானிக்கும் அம்பானிக்கும் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். அதுதான் உண்மையான பொருள். இது கார்ப்பரேட் மயமாதல். இன்னொரு புறம் சனாதனமயமாதல். இந்த சனாதனம் என்கிற சொல் இன்றைக்கு எல்லோரும் உச்சரிக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. அதன் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒப்புக்கு நாம் ஒரு சொல்லை பயன்படுத்தக்கூடாது. மேடைக்கு ஏனோ தானோ என்று ஒரு சொல்லை பயன்படுத்தக்கூடாது. எல்லோரும் சொல்லுகிறார்கள் என்று நாமும் சொல்லக்கூடாது. சனாதன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற அந்த வடமொழி சொல்லுக்கு பெயர், பொருள் நிலையானது என்று பொருள், அவ்வளவுதான்.
மாறாதது என்று பொருள், அவ்வளவுதான். அப்படி என்றால் ஏன் அதை எதிர்க்க வேண்டும்? இது அறிவியலுக்கு முரணானது. எதுவும் நிலையானது இல்லை என்பது பௌத்தம். எதுவும் மாறாதது இல்லை என்று சொன்னால், எல்லாம் மாறும் என்று சொன்னால் அது மார்க்சியம். அதுவும் அதுதான் பௌத்தம். எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும், எதுவுமே நிலையா இருக்காது. பிஜேபி ஒன்றும் சாசுவதம் இல்லை, ஆட்சியிலே மாறும். அந்த ஆட்சி மாறும். மக்கள் தூக்கி எறிவார்கள். தூக்கி எறிகிற காலம் கனிந்து வருகிறது. அதற்கான கால எல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நாம் குறிக்கிறோம். பிஜேபியின் ஆட்சிக்கு பாடை கட்டக்கூடிய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கால எல்லையை குறித்து விட்டோம். எல்லாம் மாறும். ஆனால் சனாதனம் என்றால் மாறாது என்று பொருள். அவர்கள் அதை எப்படி இந்த மண்ணோடு பொருத்துகிறார்கள் என்றால், பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்பது மாறாது. பார்ப்பனர் பார்ப்பனர் தான், சத்திரியன் சத்திரியன் தான். சத்திரியன் பார்ப்பனனாக முடியாது. வைசியன் வைசியன் தான், அவன் இன்னொரு வர்ணமாக மாற முடியாது. சூத்திரன் சூத்திரன் தான், அவன் என்ன பாடுபட்டாலும் அவன் வைசியனாகவோ சத்திரியனாகவோ பார்ப்பனனாகவோ மாற முடியாது. இது வர்ணம். ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், இதெல்லாம் எங்க இருக்கு இப்போ? அப்படி புத்தகமே கிடையாதே, நீங்களா சொல்லிக்கிட்டு திரியிறீங்க. மனு தர்மம்னு எங்க இருக்கு? வர்ணாசிரம தர்மம் எங்க இருக்கு? அம்பேத்கர் எழுதின சட்டம் தானே இருக்கு என்று ஏதோ நமக்கு பாடம் எடுப்பதை போல நக்கல் செய்கிறார்கள், நக்கல் அடிக்கிறார்கள், கிண்டல் பண்ணுகிறார்கள். இந்திய சமூக கட்டமைப்பு நூறு விழுக்காடு சனாதனத்தின் மீது கட்டமைக்கப்பட்டது.
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து பொறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.